கனிவின் ஊற்றென்னும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி பத்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி பதினொன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் தயரதன் காலம். வாழ்வுக்கு விடிவை தராத நாளினை உருவாக்க கதிரவனும் வெறுப்பு கொள்வதாகவும் கண்கலங்கி நிற்கும் கதிரவனுடன் கோள்களின் குடும்பம் யாவுமே அழுவதால் கீழ்வானில் செந்நிறம் படர்ந்து தெரிவதாகவும் வானம் சுமந்திரனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி பதினொன்று. விடிவுதரா நாள் விதைக்க வெங்கதிரும் வெறுக்கிறதே, கடமை செய்ய மறுத்து அதுவும் கண்கலங்கி சிறுக்கிறதே, கொடுமை என்றே எங்களின் கோள் குடும்பமெல்லாம் உறும் அழுகை தடமதுவே செந்நிறமாய் தங்கு வானில் தெரிகிறதே. இதுவே அந்த நானூற்றி பதினொன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விடிமுதலா நாள் விதைக்க வெங்கதிரும் வெறுக்கிறதே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், அமைச்சன் சுமந்திரனிடம் வானமானது இன்னும் தொடர்ந்து பேசியது. இன்று தோன்ற போகும் நாளானது ராமனுக்கு பட்டம் சூட்டுதல் நிகழ வைக்காத நாளாக இருக்க போகின்ற காரணத்தால் தங்களது வாழ்வில் விடிவு என்னும் நன்மையை தராத நாளாக திகழப் போகும் இந்த நாளை உருவாக்கும் வெம்மை மிக்க ஒளியை வானிலே விதைத்து மண்ணிலே அதை வளர வைத்து அதன் மூலம் பகல் என்னும் நாளை உருவாக்கும் கதிரவனும் கூட இந்த நாள் உருவாக விருப்பமே கொள்ளாமல் வெறுப்படைந்து தோன்றுகிறான். கடமை செய்ய மறுத்து அதுவும் கண்கலங்கி சிரிக்கிறது. தான் கொண்ட வெறுப்பினால் பகலினை உருவாக்கும் ஒளியை தோன்ற வைக்காமல் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நிகழாமல் தடுக்கும் நாள் இது என்பதால் கதிரவனும் மிகவும் துன்பம் கொண்டு தனது கண்களும் கலங்கி போய் அழுத வண்ணம் துன்பத்தால் தனது உடற்பரப்பும் குறுகி சிறுத்து போய் ஒளியையும் வெளியே உமிழாமல் வேதனை அடைந்த வண்ணமாய் காட்சியளிக்கிறான். கொடுமை என்றே எங்களின் கோள் குடும்பமெல்லாம் உறும் அழுகை தடமதுவே செந்நிறமாய் தங்கு வானில் தெரிகிறது என்ற கடைசி இரண்டு வரிகளுக்கான விளக்கம். இவ்வாறாக இன்றைய நாளானது தோன்றினால் நிகழப்போவது ராமனுக்கு அநியாய கொடுமையே என்பதால் இங்கே கதிரவனும் கூட துன்பத்தை விளைவிக்கும் புதிய நாளை உருவாக்க விருப்பம் இல்லாமல் இருப்பது மட்டுமன்றி கதிரவனை சேர்ந்த ஒளி குடும்பம் என்னும் அனைத்து கோள்கள் மற்றும் விண்மீன்கள் யாவுமே துன்பம் தாங்காமல் அழுகை கொள்ளும் நிலைக்கு ஆளாகி நிற்கின்ற சூழ்நிலை காரணத்தினால் உருவான அழுகையின் கோலமே தடமாக தங்கி பதிந்து கீழ்வானில் சிவப்பு நிறமாக காட்சியளிக்கிறது என்று வானம் அதிகாலை கீழ்வானின் சிவப்பு தோற்றத்தையும் கதிரவன் மற்றும் விண்மீன்களின் அழுகை தடமே அத்தோற்றம் என காட்சிப்படுத்தி பேசியது. இதுவே இந்த நானூற்றி பதினொன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி பனிரெண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.